ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாமா? பார்த்த முதல் நாளே அப்படின்னு ஒரு சாங்கை பாடின்னு வராங்கங்க நம்ம காவேரி. அப்பா, அவங்களுக்குள்ள மனசு ஃபுல்லாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு ஜில்லுன்னு ஒரு காதல் மாதிரி மனசுக்குள்ளே வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே பாஞ்சிட்டு இருக்கிறாருங்க. உடனே சாங்கெல்லாம் வேறு லெவலில் பாடினே வந்து நிற்கும் போது ஹலோ மேடம் போது காவேரி தெரியாத அப்படியே டான்ஸ் மூமெண்ட்லாம் போட்டுன்னு வர டைமில் வந்து ஹலோ மேடம் உங்களை தான் போது ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்னையா கூப்பிட்டீங்க அன்னும் போது என்ன மேடம் காலையிலே ரொம்ப ஹாப்பி மூட்டில் இருக்கிறீங்க போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ பாடணும்னு தோணுச்சு, இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருக்குது, அதால் என் ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்து எதுவும் சொல்ல மாட்டீங்களான்னு. சரி ஒரு மெயில் வந்திருக்கும் அதை கொஞ்சம் செக் பண்ணு அன்னும் போது யார் செல்ஃபோனில், என் செல்ஃபோனில் எதுவுமே வரலையே என்னும் போது ஹலோ மேடம் இங்கே தானே இருக்கிறீங்க, என்னோடய செல்ஃபோனில் செக் பண்ணு, நான் எப்படி உங்களோட பாஸ்வேர்டெல்லாம் போடுறது, பரவாயில்ல மேடம் ஓவராக பண்ணாதீங்கன்ட்டு நம்ம காவேரி வந்து அந்த மெயிலை பார்த்துட்டு உடனே வந்து ஓகே பண்ணிடுது. ஆ பண்ணிட்டேன்னும் போது உடனே அங்கே ஒரு ஃபைல் இருக்குங்க. அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணலாமா வானாவான்னு இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே தான் நம்ம வெண்ணிலா எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலான்ட்டு பண்ணுறாங்க. அதுக்குள்ளே கொடு ஃபோனை கொடு நம்ம விஜய் வாங்கிடுறாருங்க. வேறு லெவல்.